திருச்செந்தூர் முருகனுக்கு குடமுழுக்கு விழா முடிஞ்சு வீட்டுக்கே பிரசாதம் வருதாம். கேட்டாலே ஆச்சரியமா இருக்குல்ல? திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு. பக்தர்களும் பொதுமக்களும் கோயிலுக்கு வர முடியலைன்னாலும் கவலைப்பட வேண்டாம்னு கோயில் நிர்வாகம் ஒரு சூப்பரான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. லட்சக்கணக்கானோருக்கு பிரசாத பை கொடுக்கிற வேலையை தொடங்கிட்டாங்க. முதல் கட்டமா கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கு கொடுத்தாங்க. இப்ப திருச்செந்தூர் நகர்ல நம்ம ஊரு மக்களுக்கு வீடு வீடா பிரசாத பைய கோயில் பணியாளர்கள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பிரசாத பையில என்ன இருக்கு தெரியுமா? லட்டு, குடமுழுக்கு விழா, புனித நீர், விபூதி, குங்குமம், முருகன் படம் எல்லாம் அடங்கியிருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, கோயில் தக்காரு ரா அருள்முருகன், இணை ஆணையர் சு ஞானசேகரன், அப்புறம் பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து பக்கா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கறதுன்னா சும்மாவா? நம்ம திருச்செந்தூர் மக்கள் நிஜமாவே கொடுத்து வச்சவங்க தான். இது போல எங்கேயும் நடக்குமான்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி கோயில் நிர்வாகம் மக்களோட வீட்டுக்கே வந்து பிரசாதம் கொடுக்கிறது ஒரு பெரிய சமூக தாக்கத்தை ஏற்படுத்துது. பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையேயான பிணைப்பை இது இன்னும் வலுப்படுத்துது. வருங்காலத்துல மத்த கோயில்களும் இதை ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கலாம். உங்க ஊர்ல இது போல நடக்குமா? இல்ல இது மாதிரி ஏதாவது சிறப்பான நிகழ்வுகள் நடந்திருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஊர் பாரம்பரியம் வாழ்க.